ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி மூன்றாம் பத்து இரண்டாம் திருமொழி. இது ஏழாவது பாசுரம். வள்ளி நுடங்கிடை மாதர் வந்து அலர் தூற்றிட துள்ளி விளையாடித் தோழரோடு திரியாமே கள்ளி உணங்கு வெண்கான் அதர்கிடை கன்றின்பின் புள்ளின் தலைவனைப் போக்கினேன் எல்லே பாவமே. சாரி வள்ளி நுடங்கிடை மாதர் வந்து அலர் தூற்றிட துள்ளி விளையாடித் தோழரோடு திரியாமே கள்ளி உணங்கு வெண்கான் அதர் இடை கன்றின்பின் புள்ளின் தலைவனை போக்கினேன் எல்லே பாவமே. வள்ளி நுடங்கு இடை மாதர், வள்ளினா கொடி, கொடி போன்ற மெல்லிய இடுப்பை உடைய மாதர்கள் வந்து அலர் தூற்றிட, அவனை வந்து கண்ணனை பழிக்கிறான், அவனை பழிச்சொற்களால் தூ தூற்றிட. ஆனால் கண்டுக்கிறதே இல்லை கண்ணன், அதெல்லாம் பற்றி கண்டுக்காம துள்ளி விளையாடு தோழரோடு திரியாமே, அதெல்லாம் கண்டுக்காம பழையபடி அதே அட்டகாசத்தோட நண்பர்களோட விளையாடுற அந்த விளையா விளையாடி இந்த ஆயர்பாடியில் திரியாமல் இருப்பதற்காக புள்ளி த புள்ளின் தலைவனை, கருடனுடைய தலைவனை அப்படின்னு சொல்கிறார். வேற ஒன்றும் இல்லை, புள்ளி தலைவனை, பெரிய திருவடிக்கு தலைவனான கண்ணபிரானை. அந்த பாசுரங்களுக்கு அர்த்தம் எழுதுகிற நம்முடைய ஆச்சாரியர்லாம் கருடன்கிறத சொல்லாமல் பெரிய திருவடின்னு தான் சொல்லுவான். இது ஞாபகம் வச்சுக்கோங்க. பெரிய திருவடிக்கு தலைவனான கண்ணபிரானை, வேற ஒன்றும் இல்லை, கருடனுக்கு தலைவனான கண்ணபிரானை நான் என்ன பண்ணேன்? கள்ளி உணங்கு, கள்ளி உணங்கு வெண்கா, கார்ன காடு, வெங்கான வெப்பமான காடு. எப்படிப்பட்ட வெப்பம்? கள்ளி உணங்கு, கள்ளி செடியும் சோர்ந்து போகும்படியான வெப்பம். உணங்குன்னா சோர்ந்து போகிறது, இல்லை மடிந்து போகிறது, சா சாய்ந்து போகிறது. கள்ளிச்செடி கூட காயும்படியாக இருக்கிற சூட்டை உடைய காடு. அப்படிப்பட்ட வெண்கான் நதர் இடை கன்றின் பின் போக்கினேன் எல்லே பாவமே. இது மாதிரி மாதர்கள் வந்து புகார்கள் செய்ய வந்து கண்ணனை பழிதூற்ற அந்த பழிகளை வந்து ரொம்ப அந்த கண்ணன் வந்து கண்டுக்காமல் சீரியஸாக எடுத்துக்காமல் அப்படி பண்ணாலும் அந்த செய்திகளை இதெல்லாம் ஒரு பொருளாக மதிக்காமல் அவன் என்ன பண்ண, துள்ளி விளையாடி தோழரோடு திரியாமல், துள்ளி விளையாடின்னு அர்த்தம் அர்த்தம் அதே மாதிரி விஷமங்களை செய்து கொண்டு தோழர்களோடு திரிய ஒட்டாமல் திரியாமல் இருப்பதற்காக நான் என்ன பண்ணேன்? புள்ளின் தலைவனை, ஆச்சா அந்த புள்ளின் தலைவனான கண்ணனை நான் கள்ளி உணங்கு வெண்கான், கள்ளிச்செடியும் காய்ந்து போகும்படியாக இருக்கிற சூடான காட்டின் அதற்கிடை வழியில் கன்றின் பின் போக்கினேன் எல்லே பாவமே. அதான் அர்த்தம். பிடிக்கலாம் நினைக்கிற பாசுரத்தை. வள்ளி நுடங்கிடை மாதர் வந்து அலர் தூற்றிட துள்ளி விளையாடி தோழரோடு திரியாமே கள்ளி உணங்கு வெண்கான் அதரிடை கன்றின் போ கன்றின் பின் புள்ளின் தலைவனை போக்கினேன் எல்லே பாவமே. இந்த அலர் தூற்றிடன்னா பழி சொல்லி தூற்று, அலர்னா பழிகள், பழி சொல்லி தூற்றுவது தான். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.